கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். வரவிருக்கக்கூடிய காவல் உதவி ஆய்வாளர் தேர்வில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக இலவசமாகவே ரிவிஷன் டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறோம், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் மாணவர்கள் அதில் சேர்ந்து ரிவிஷன் டெஸ்ட்டை எழுதிட்டுருக்கிறீங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸு, ரிவிஷன் டெஸ்ட்டு எல்லாமே நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இப்போது உங்களுக்கு அஃபிஷியலாகவே எக்ஸாம் டேட் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. இந்த தேர்வு தேதி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சரிங்களா? ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எப்போ வந்து உங்களுக்கு பிசிக்கல் நடக்கணும், எப்போ இன்டர்வியூ நடக்கணும், எப்போ வந்து ஓவரால் ரிசல்ட் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே திட்டமிட்டு வச்சுருக்கிறாங்க. அப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடியே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ண போகிறாங்க. அந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப பெருசாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் திட்டமிட்டிருக்குது. அதனால் எக்ஸாம் டேட் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம முன்னதாகவே சொல்லியிருந்தோம், நிறைய பேர் வந்து ஜனவரி பிப்ரவரி போய்டும், ரொம்ப தள்ளி போவோம், அந்த எக்ஸாம் இப்போ நடக்குமானே நம்ம சொல்ல முடியாதுன்னு நிறைய சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் எதையுமே காதில் வாங்காமல் தொடர்ச்சியாக படிங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தோம், இன்னும் ஒன் வீக்கில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் டேட் வந்து அஃபிஷியலாக அப்டேட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக படிங்க. நிறைய பேர் புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்கள் டெஸ்ட் சீரியஸ் கேட்டுட்ருக்கிறீங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே டெஸ்ட் ஷெடியூல் கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிங்க. டிசம்பர் இருபத்தி ஒன்று உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட் கோட்டா ரெண்டு பேருக்குமே காமனாக ஒரே எக்ஸாம் நடத்த போகிறாங்க. இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் ஓப்பன் கோட்டாவுக்கும் ஒரே எக்ஸாம் அப்படின்றதுனால கண்டிப்பாக எக்ஸாம் அப்படின்றது ஈஸியாக தான் இருக்கும். இந்த எக்ஸாமுக்காக தயாராகிறவங்களுக்கு இந்த எண்பது நாள் அப்படின்றது போதுமானதாக இருக்கும் நிச்சயம். நிறைய மாணவர்கள் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷன் தள்ளி போனதுனால படிக்கிறதை விட்டுருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த எண்பது நாள் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு போதுமான நாள் தான். இந்த எண்பது நாள் நீங்கள் எப்படி திட்டமிட்டு படித்தா இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாம் கவர் பண்ண முடியும்னு சொல்லி நம்மளோட பயிற்சி மையத்தின் சார்பாக உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறோம். நாளைக்கு வந்து ஷெடியூல் கொடுக்குறோம். நிறைய பேர் தொடர்ச்சியாக மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, டெஸ்ட் பேட்ச் இருந்தால் கொடுங்க சார்னு சொல்லி. கொஞ்சம் அமைதியாக இருங்க, நாளைக்கு ஷெடியூல் கொடுக்குறோம், அதை பாருங்கள். அந்த பேட்சை ஃபாலோ பண்ணி நீங்கள் படித்து கரெக்டாக டெஸ்ட் போட்டு பார்த்தீங்கனாலே இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட முடியும். எல்லாருக்குமே உங்களுடைய கனவுகளை வெற்றி அடைகிறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு.